الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து சில படிப்பினைகளை பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே அல்லாஹ் அவர்களை பற்றி குர்ஆனிலே சொல்லும்போது, கான அவர்கள் இருந்தார்கள், சாதிக்கல் வஅதி, உண்மையாளர்களாகவும் வாக்குறுதியை பேணக்கூடியவராகவும் அவர் இருந்தார் என்று என்ன செய்றான் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இந்த இஸ்லாத்தை பொறுத்தவரையில வாக்குறுதி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனா இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆகிப்போச்சு அப்படின்னா, வாக்குறுதியை வந்து பயங்கரமா மக்கள் என்ன செய்றாங்க, அள்ளி வீசுறாங்க. உதாரணத்துக்கு ஒரு பையனை என்ன செய்வாங்க, ஒரு ஏழை குடும்பத்துல ஒரு பையனை மக்கள் முன்னாடி ஒரு செல்வந்தர் என்ன செய்வாங்க, நான் பார்த்துக்கிட்டேன் அந்த குடும்பத்தை நான் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லி மக்கள் முன்னாடி பெருமையாக சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அந்த குடும்பம் போய் அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி சொன்னீங்களே அப்படின்னு கேட்டா, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தை அலக்கழிச்சு கடைசி அந்த குடும்பம் வந்து சரி சும்மா சொல்லிதான் சொல்லி அப்படியே என்ன செய்வாங்க, போயிடுவாங்க. இந்த வாக்குறுதியை பேணக்கூடிய நிலை இன்னைக்கு நம்மகிட்ட என்ன செய்யுது, மாறிக்கிட்டே வருது. ஆனா இது ஒரு மோசமான பண்பு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காண்பிக்கிறாங்க. இதை யாரோட ரசூல்லா சுட்டி காமிக்கிறாங்க அப்படின்னா, ரசூல்லா சொல்றாங்க, ஆயத்துல் முனாஃபிகி சலாசுன். முனாஃபிக் இருக்கானா இல்லையா, நயவஞ்சகன், அவனுடைய பண்பு வந்து மூன்று பண்பு. அதுல ஒரு பண்பு என்ன அப்படின்னா, இதா ஹத்தச கதப, அவன் என்ன செய்வான்னா பேசினாலே என்ன செய்வான், பொய் பேசுவான். முனாஃபிக்னா நயவஞ்சகன், அல்லாஹ்வை ஏத்திருப்பான், ரசூல்லா ஏத்திருப்பான், ஆனா இஸ்லாத்துக்கு எதிரான வேலையை என்ன செய்வான், செஞ்சுக்கிட்டு இருப்பான். இவனுடைய பண்புகளை பத்தி ரசூல்லா சொல்லும் போது, இவன் பேசினால் பொய் பேசுவான். வைதா ஊத்திமின கான, அவன் வந்து என்ன செய்வான், அமானிதங்கள் என்ன செய்வான், பால்படுத்துவான், அமானிதங்கள் என்ன செய்வான், நிறைவேற்ற மாட்டான். வைதா வஅத அஹ்லஃப, வாக்குறுதி கொடுத்தா என்ன செய்வான், மீறுவான் அப்படின்னு சொல்றான். அதாவது அவன்கிட்ட ஒரு வாக்குறுதி கொடுத்தோம் அப்படின்னா அந்த வாக்குறுதி என்ன செய்ய மாட்டான், அவன் நிறைவேற்ற மாட்டான், அதுல என்ன செய்வான், அவன் வாக்குறுதியை மீறுவான்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய பண்புகளை பற்றி குறிப்பிட்டு காமிக்கிறாங்க. அதே மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லும்போது சொல்றான், லைசல் பிர்ர, நன்மைங்கிறது கிடையாது. எதுல தெரியுமா, துவல்லு உஜூஹக்கும், உங்களுடைய முகங்களை வந்து திருப்புறீங்கல்ல, எதன் பக்கம், கிபிலல் மஷ்ரிகி வல் மக்ரிப், கிழக்கிலோ மேற்கிலோ திருப்புதல்ல நன்மை இல்லை.
என்ன நன்மை இல்லை? நம்ம தொழுகைக்காக நிக்கோம்ல. இப்ப நம்ம வந்து கேட்பதுல நமக்கு எழுதி மேற்கு பார்த்து இருக்கு, சில பேருக்கு வடக்கு பார்க்க தெற்கு பார்க்கலாம் இருக்குமா இல்லையா? அப்ப நம்ம நன்மைக்காண்டி செய்யறோமா இல்லையா? இதெல்லாம் என்ன செய்யறோம்னா, நீ உன் முகத்தை மட்டும் வெறுமனே கிழக்க மேற்க நின்று தொழுறே இல்லையா, இது மட்டும் நன்மை இல்லை. மாறா நிறைய விஷயங்கள் அந்த தொடர்ச்சியா சொல்லிட்டே வரான். அதுல ஒரு விஷயம் சொல்லும் போது வல் மூஃபூன பி அஹ்திஹிம் இதா அஹது, அவர்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுவார்கள், வாக்களித்து என்ன செய்வாங்க, வாக்குறுதியை நிறைவேற்றுவார்கள் அப்படின்னு மூமினுடைய பண்பு அல்லாஹ் ரப்பல் என்ன செய்றான் இதுல குறிப்பிடுதான். அது மட்டும் இல்லாம எந்த அளவுக்கு இந்த பண்பை நபித்தோழர்கள் பேணினாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேணினாங்க, மக்கத்து காபிர்கள் பேணினாங்க, அதை விஷயம்னா சிந்திச்சு பார்ப்போம். அதாவது பத்ர் போர் நமக்கு எல்லாருக்குமே தெரியுமா இல்லையா? ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நடந்த ஒரு போர். பத்ர் போர் நடக்கிறதுக்கு முன்னாடி உதைபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவர் அந்த போர்ல பங்கெடுக்காண்டி என்ன செய்றாரு, வர்றாரு. வரும்போதே மக்கத்து காபிர்கள் எல்லாம் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி நீங்க எங்கப்பா போறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவரும் அவரோட தந்தை சொல்றாங்க, நாங்க வந்து மதீனாவுக்கு போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவங்க கேட்காங்க, இல்ல இல்ல நீங்க முகமதோட சேர்ந்து சண்டை போட தான் போறீங்க எங்களுக்கு எதிரா அப்படின்னு சொல்றாங்க. இவர் என்ன பண்றாங்கன்னா, இல்ல இல்ல நான் மதீனாவுக்கு போறேன் அவ்வளவுதான். அதாவது அவர்கிட்ட பொய் சொல்லக்கூடாது, அதே மாதிரி போருக்கும் போய் ஆகணும். உடனே என்ன செய்றாங்க, நான் மதீனாவுக்கு போறேன் அதே நிக்கான். அப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தெரிஞ்சு போச்சு. சரி ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி நம்ம ரெண்டு பேரும் ஒப்பந்தம் செஞ்சுடுவோம், அல்லாஹ்வை சாட்சியா வச்சு ஒரு ஒப்பந்தம் செய்வோம், நாங்க உங்களை மதீனாவுக்கு அனுப்புறோம், ஆனா நீ என்ன செய்யக்கூடாது, அங்க போய் போர்ல எங்களுக்கு எதிராக என்ன செய்யக்கூடாது, கலந்து கொள்ள கூடாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வை சாட்சியா வச்சு என்ன செய்றாங்க, உடன்படிக்கை வாங்கிட்டு அனுப்பிடுறாங்க. இத ரசூலுல்லாஹி போய் என்ன செய்றாங்க, போனவொடனே சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே நாங்க வந்துட்டு இருந்தோம், அப்போ மக்களுக்கு காபிர்கள் புடிச்சிட்டாங்க, இந்த மாதிரி என்கிட்ட வாக்குறுதி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுதான். யோசிச்சு பாருங்க, இந்த இடத்துல மற்ற தலைவர்களா இருந்தா எப்படி பேணியிருப்பாங்க. பத்ர் போர் வந்து எப்படிப்பட்ட ஒரு போர் யோசிச்சு பாருங்க. திடீர்னு ஒரு நடந்த போர், இங்க வெறுமனே 313 பேரா இருக்காங்க, அங்க கிட்டத்தட்ட 3 மடங்கு 1000 பேர் இருக்கான். இங்க சண்டை போடுறதுக்கு இளைஞர்கள்லாம் கிடையாது, ரொம்ப வயசானவங்களும் அவங்கள்ட்ட ஆயுதங்களுமே இல்லை. ரொம்ப நெருக்கடியான நிலையில என்ன செய்றாங்க, சண்டைக்கு போறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பயங்கரமா சஜிதால இருந்து அழுது அழுது அல்லாஹ்ட்ட துஆ செய்றாங்க. எப்படிலாம் துஆ செய்றாங்க, யா அல்லாஹ் உன்னை வணங்குவதற்காக வேண்டி பூமியில இருக்கக்கூடிய ஒரு கூட்டம்னா அதுதான், இந்த கூட்டத்தை நீ அழிச்சிட்ட நீங்க, அதுக்கப்புறம் உன்னை வணங்குறதுக்கு பூமியில என்ன செய்யாது, ஆள் இருக்காது, நீ எப்படியாவது அந்த கூட்டத்துக்கு வெற்றியை கொடுன்னு சொல்றாங்க. அவ்வளவு தூரம் கெஞ்சி மன்றாடுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு தெரியும். அப்போ ரசூலுல்லாஹ் என்ன பண்ணிருக்கணும், அவன் வாக்குறுதி குப்பையில போடுப்பா, அவனா ஒரு ஆளுன்னு சொல்லி அவன் நீ பேணிட்டு இருக்க, வா நம்ம போவோம், சண்டைக்கு போவோம், நம்ம சத்தியத்துல இருக்கோம் அப்படிதான் சொல்லிருக்காங்க, சொல்லியிருக்கணும். நபிகள் நாயகம் சொல்றாங்க, இன்சரிஃபா, நீங்கள் இருவரும் செல்லுங்கள், அவர்களிடம் கொடுத்த வாக்குறுதியை நாம் நிறைவேற்றுவோம். யார்கிட்ட? மக்கத்து காபிர்கள் கொடுத்தியா இல்லையா, அந்த வாக்குறுதியை என்ன செய்வோம்? நாம் நிறைவேற்றுவோம். அவர்களுக்கு எதிராக அல்லாஹ் இடத்துல நாம் என்ன செய்வோம்? உதவி தேடுவோம் சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, வாக்குறுதியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு பேணி வாழ்ந்திருக்காங்க. இன்னைக்கு மக்கள் எந்த அளவுக்கு பேணி வாழ்றாங்க? அந்த அரசியல்வாதிலாம் இருக்கானா இல்லையா, அவன் என்ன பண்றான்னா அந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வர முன்னாடி அவன் சொல்லக்கூடிய பொய்யை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவை அப்படி ஆக்கிடுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்லையும் 15 லட்சம் அடித்துருவோம், போட்டுருவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஊழலை ஒழித்துடுவோம், நாங்கள் ஆட்சி வந்தா அப்படின்னு சொல்லிடுதான். ஆனா ஆட்சிக்கு வந்தா பாத்தீங்கன்னா இவனை மாதிரி ஒரு மோசக்காரன், இவனை மாதிரி ஒரு அநியாயக்காரன், இவனை மாதிரி ஒரு படு மோசமான நினைச்ச முடியாது, பார்க்கவே முடியாது. ஆனா இவன் என்ன பண்றான்னா இஸ்லாத்தை என்ன செய்யறான், குறை சொல்லிக்கிட்டு இருக்கான். இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்கிறது, இஸ்லாம் மத கலவரத்தை தூண்டுகிறது, இஸ்லாமியர்கள் ரொம்ப மதத்துல தீவிரமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இஸ்லாத்தை இவன் என்ன செய்யறான், குறை சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு போகக்கூடிய சூழல்ல கூட தனக்கு ஆளே இல்லை, ரெண்டு பேர் அப்படிதாங்க, வெறும் 300 பேர் தான் இருக்காங்க, ரெண்டு பேர் கிடைச்சா நமக்கு லாபம் தானே. இப்ப என்ன சொல்ல பரவாயில்ல வாங்கப்பா அப்படின்னு செஞ்சிருக்கணும், கூட்டிட்டு போயிருக்கணும், அப்படிதானே? நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்குறுதியை பேணினாங்க. அது மட்டும் இல்லாம மக்கத்து காஃபிர்கள் இருக்காங்களே அவங்க கூட வாக்குறுதி போயிடும், அப்படிதானே? அவங்க கூட சொல்லும் போது கூட நம்ம ரெண்டு பேரும் யாரை சாட்சியா வச்சுக்கிடுவோம், அல்லாஹ்வை சாட்சியா வச்சு என்ன செய்வோம், வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி அனுப்புறான். நான் இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்னா அல்லாஹ்வை நம்புறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்புறோம், குர்ஆனை நம்புறோம், மறுமையை நம்புறோம், சொர்க்கத்தை நரகத்தை எல்லாத்தையும் நம்புறோம். ஆனா கொடுத்த வாக்குறுதியை பேணணும் அப்படிங்கிற கொஞ்சம் என்ன கூட என்ன செய்யல, நம்முடைய வாழ்க்கையில இல்லை. சில பேருக்கு வந்து ரொம்ப பயங்கரமான முறையில வாக்குறுதியெல்லாம் என்ன செய்றோம், அள்ளி விட்டுருதோம். ஆனா அதை பத்தி ஒரு கேர் பண்ணவே மாட்டோம், அது ஒரு பெரிய பொருட்டாவே என்ன செய்ய மாட்டோம், நினைக்க மாட்டோம். ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனை சொல்லும்போது அவர்கள் வாக்களித்தால் என்ன செய்வாங்க, வாக்கை நிறைவேற்றுவார்கள். அது வந்து மூமினுடைய பண்பு அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முனாஃபிக்குடைய பண்பு என்னது, அவன் வாக்குறுதி அளித்தால் மீறுவான்னு சொல்றான். அப்ப நாம முனாஃபிக்கா இருக்கோமா மூமினா இருக்கோமா அப்படிங்கிற நினைச்சோம் நம்ம தான் முடிவெடுக்கணும். எப்படி முடிவெடுக்கணும்? நாம அல்லாஹ்வுக்காக வேண்டி ஏதாவது வாக்குறுதி கொடுத்தோம் அப்படின்னா அந்த வாக்குறுதியை என்ன செய்யணும், பேணணும். அப்படி பேணல அப்படின்னா மறுமை நாள் அல்லாஹ் என்ன செய்வான், கண்டிப்பான முறையில் என்ன செய்வான், நம்மள கேள்வி கேட்பான். அது மட்டும் இல்லாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம என்ன செய்றாங்க, இதை பத்தி ரொம்ப எச்சரிக்கிறாங்க. அதனால நம்முடைய வாழ்க்கையிலே வாக்குறுதியை பேணி வாழக்கூடிய ஒரு நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம அனைவரையும் ஆக்குவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.